வணக்கம் உறவுகளே, நம்ம Aaha Briyani Restaurantல அட்டகாச விருந்து. சுட சுட சோறு, தித்திக்கிற வஞ்சிர மீன் குழம்பு, மணமணக்கிற மட்டன் பெரட்டல், குமு குமுன்னு கோழி மிளகு வறுவல், அப்புறம் டாப்பு டக்கரு முட்டை தொக்கு, இதோட பாயாசமும் சேர்ந்து பன்னெண்டு வெள்ளிக்கு Aaha Briyani Restaurantல டிசம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூணு நாளும் காலையில பதினொன்று மணில இருந்து டைனிங் பண்ணலாம், டேக் அவே பண்ணலாம். அஞ்சு ஆர்டர்ஸ்க்கு மேல இருந்தா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். Delivery charges applicable. தித்திக்கிற வஞ்சிர மீன் குழம்பு. மீன் குழம்பு இனிக்காதுங்க. அந்த சுடு சோத்துல மீன் குழம்ப போட்டு பெரட்டி வாயில போட்டீங்கன்னா தொண்டைய தாண்டுற போது உங்க அம்மா ஞாபகம், அம்மாச்சி ஞாபகம், அப்பத்தா ஞாபகம் வந்து மனசு இனிக்குங்க. மணமணக்கிற மட்டன் பெரட்டல். நாங்க என்னங்க Aaha Briyani Restaurantல கரம் மசாலா மட்டும் போட்டு பெரட்டுறோம்னு நினைக்கிறீங்களா? எங்க எல்லாரோட பாசத்தை போட்டு பெரட்டுறோங்க, அதனாலதான் அப்படி இருக்கும். அடுத்தது குமு குமுன்னு கும்சா கோழி மிளகு வறுவல். இங்க பாருங்க, Aaha Briyani Restaurantோட கோழி மிளகு வறுவலுக்குலாம் அறிமுகம் தேவையே இல்ல. சாப்பிடுறவங்க ஏதோ முருங்கைக்காய சாப்பிடுற மாதிரி கோழி எலும்பு மென்னு துப்பிட்டு போறாங்களே, அதுலயே தெரியுது இல்ல நம்ம ஸ்பெஷாலிட்டி எப்படின்னு. அடுத்தது கோழி பெத்த புள்ள முட்டை, அதை நம்ம சோத்துல வச்சு ஒரு கட்டு கட்ட சும்மா தொக்கா அருமையான முட்டை தொக்கு கொடுக்க போறோம். என்னைக்குங்க நாங்க இனிப்புல குறை வச்சோம்? இதோட சேர்த்து பாயாசமும் இருக்கு. பன்னெண்டு வெள்ளிக்கு இந்த நாலு ஐட்டத்தையும் சேர்ந்து அமர்க்கலமா அட்டகாசமான விருந்துல உங்களுக்காக கொடுக்க போறோம். உறவுகளே, எப்பயும் போல சூப்பரான சப்போர்ட் கொடுங்க. எல்லாரும் வாங்க, உங்களுக்காக அன்போட அருமையான அட்டகாச விருந்தோட Aaha Briyani Restaurantல நாங்க காத்திருப்போம். Number twenty one Fernvale Road, Sengkang West.